ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்தில் காலையில் இப்போ மணி 6. இப்போ செடிகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்லா பசுமையாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப செழிப்பாக இருக்குது. இந்த செடிகள் காலையில் இருக்கிறதுக்கும் சாயங்காலம் நம்ம வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம டெம்பரேச்சர் 33 டிகிரி தாண்டி 35 36 போயிட்டுருக்கு. செடிகள்லாம் வாடி வதங்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த இடத்துல கூட அந்த செடிகள்லாம் இலைகள்லாம் கருகி இருக்குது பாருங்கள். இதுக்கு கருகிறதுக்கு ரெண்டு காரணம் உண்டு. ஒன்று வந்து அதிகளவு தண்ணி ஊற்றுறதுனால இந்த மாதிரி ஏற்படும். ஆனால் நம்ம அதிகளவு தண்ணி ஊற்றுறதுனால இது ஏற்படலை. ஏன்னா இந்த வெயிலில் தண்ணியெல்லாம் ஆவியாகி தான் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. இந்த தண்ணி ஊற்றுறதுலேயும் ஒரு சிஸ்டம் உண்டு. என்ன செய்யணும் வெயில் காலத்தில் அப்படின்னா, காலையில் 6 to 7க்குள்ளே தண்ணி ஊற்றணும். அப்படி தண்ணி ஊற்றும்போது இந்த செடிகள் அந்த தண்ணீரை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா சிறப்பாக வேலை செய்யும். நீங்கள் ஒரு 8 மணிக்கு வந்து 8 மணி 9 மணிக்கு வந்து ஊற்றும்போது அந்த செடிகள் என்ன ஆகும்னா, அந்த வேறு தண்ணி எடுத்துக்கிறதுக்குள்ளே அந்த தண்ணி ஆவியாயிரும். அதனால் நீங்கள் தண்ணியை வந்து ஒரு 6 to 7க்குள்ளே சூரியன் வர்றதுக்குள்ளே ஊற்றுங்க. அப்போ தான் இந்த செடிகளுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த உரம் போடுறது அதுவும் என்ன செய்யணும் அப்படின்னா, வெயில் டயத்தில் போடக்கூடாது. ஏன்னா வெயிலில் ஏற்கனவே காஞ்சிட்டு கிடக்கும்போது அந்த செடியில் வந்து நம்ம உரம் போடும்போது அந்த செடிக்கு இன்னொரு பாதிப்பு இருக்கும். ஒருத்தன் காய்ச்சலில் அவதிப்பட்டுட்டு இருக்கேன், அவனுக்கு வந்து என்ன பண்ணுறோம்னா ஜூஸ், ஐஸ் ஜூஸை கொடுக்குறோன்னு வச்சுக்குவோம். அப்போ இன்னும் அவன் கொஞ்சம் கூட தான் அவதிப்படுவேன். அப்போ என்ன செய்யணும்னா, ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிடுன்னு நான் சொல்ல முடியும்? அதெல்லாம் தப்பு. அப்போ அவனுக்கு வந்து உடம்பு நல்லா இருக்கும்போது தான் எல்லா வேலையும் அவனால் செய்ய முடியும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு சில பேர் கேட்குறாங்க, இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான் உபயோகிக்கணுமா? சில பேர் நல்லா இருக்குது, இன்ஆர்கானிக் உபயோகித்தா இன்னும் சிறப்பாக இருக்குது, நாங்கள் இன்ஆர்கானிக் உபயோகிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், அதாவது கெமிக்கல் உரம் அப்படிங்கிறது உடனடியாக உங்களுக்கு பலனை தரும். இப்போ எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம புண்ணாக்கு போடுறோம், வேப்ப புண்ணாக்கு போடுறோம். இந்த வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் அதிகமானாலும் செடிக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் அந்த கெமிக்கல் உரம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கூட பண்ணாலும் செடி பொசுங்கி எரிஞ்சு போயிடும், அப்படியே கருகி போயிடும். அந்த அளவு உள்ளது கெமிக்கல். அப்போ செடிக்கே இப்படி இருக்கும்போது இந்த வேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு யோசனை பண்ணுங்கள். ரெண்டாவது, கெமிக்கல் உரம் போடும் பொழுது இன்றைக்கி உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
ஆனால் அந்த கெமிக்கல் உரம் நான் போக போக அதனுடைய பலன் குறைஞ்சிரும். ரெண்டாவது, இந்த கெமிக்கல் உரம் மண்ணை மலடாக்குகின்ற தன்மை உடையது. நம்ம மண்ணை மலடாக்கக்கூடாது. மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகள் இறந்துவிடும். அதில் உள்ள பாக்டீரியாக்கள், நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் எல்லாமே இறந்துடும். அப்புறம் அந்த மண்ணை நம்ம புதுப்பிக்கிறது மிகவும் கடினம். அதனால் ஆர்கானிக் பயன்படுத்தும் போது ஆர்கானிக்கவே பயன்படுத்துங்க. இன்னொரு அந்த கெமிக்கலை பயன்படுத்துகிறவங்க கெமிக்கலை பயன்படுத்திட்டு போகட்டும். இப்போ எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்லணும்னா, அந்த காலத்தில் இந்த கெமிக்கல் உரமாக கண்டுபிடிச்சாங்க இல்லையே, ஆர்கானிக் உரத்தில் தானே நம்ம எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்லணும்னா, நம்ம அழகர் கோயில் போகிறோம், திருப்பதிக்கு போகிறோம். அப்போ அந்த மலைக்கு மேலே அந்த மரங்கள் 30 அடி 40 அடி வளர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த 30 அடி 40 அடி மரங்கள் வளர்க்குறதுக்கு அவங்க என்ன டிஏபியாக போட்டாங்க? இல்லையே. அப்போ மரத்துலேருந்து விழுகிற அந்த இலைகள் அப்படியே கீழே விழுந்து மக்கி உரமாகி அந்த செடிக்கு ஒரு பூஸ்டை கொடுத்து அந்த செடி அவ்வளோ உயரம் வளர்கிறதுக்கு வழிவகுத்திருக்கு. இப்படி ஆர்கானிக் உரம் தான் அதுக்கு சிறந்தது. ஆர்கானிக் உரம் உங்கள் கண் முன்னாடியே தெரியுது. 60 அடி 70 அடிக்கு வளர்கிறதுக்கு இந்த உரங்கள் வந்து எப்படி பயனளிக்கிறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் நம்ம ஆர்கானிக் உரம் பயன்படுத்தணும். ஆர்கானிக் உரம் சிறந்தது. இப்போ எடுத்துக்காட்டாக இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, இப்போ நம்ம கெமிக்கல் பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்துகிறோம். கெமிக்கல் பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தும் போது அந்த பூச்சிகள் அந்த உங்கள் கண் முன்னாடியே புழுக்கள் கீழே விழுகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதே இதை நீங்கள் வேப்பெண்ணெய் அடிக்கும்போது அந்த பூச்சிகள் கீழே விழாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து இன்றைக்கி பாதி குறைஞ்சிருக்கும், நாளைக்கு பார்க்கும்போது இன்னொரு பாதி குறைஞ்சிருக்கும். அப்படி தான் அந்த இது இருக்கும். ஆனால் இந்த கெமிக்கல் உரங்கள் அப்படி உங்கள் கண் முன்னாடியே அது பூச்சிகளை கொல்றதை பார்த்துருப்பீங்க. அந்த ஆர்கானிக் உரம் உங்களுக்கு 2-3 நாள் கழித்து தான் அது உங்களுக்கு பலனளிக்கும். இன்னொன்று, இந்த கெமிக்கல் அந்த பூச்சிக்கொல்லியை மருந்து பயன்படுத்தும் போது இன்றைக்கி அந்த பூச்சி சாகும், நாளைக்கு அந்த பூச்சி என்னாகும்னா இதை எதிர்த்து தாங்கக்கூடிய சக்தி நிறைந்த ஒரு பூச்சியாக வரும். அப்போ அதுக்கு இதை விட வீரியமிக்க ஒரு ஃபெர்டிலைசரை பயன்படுத்தணும். இதே மாதிரி பயன்படுத்திக்கிட்டே போனீங்கன்னா அந்த செடி என்னத்துக்காகும் அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ணுங்கள். ஓகே, இப்போ என்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் திரவ உரம் தான் சொல்கிறீங்க, இந்த திரவ உரம் வந்து 1 நாள் 2 நாள் தான் வருது, மேக்ஸிமம் 3 நாள் வச்சு உபயோகிக்கலாம், அதுக்கடுத்து இதை வச்சு உபயோகிக்க முடியாது, ஒரு திட உரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த திட உரம் என்ன உரம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒரு திட உரத்தை பயன்படுத்த போகிறோம். இதை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, 3 மாதம் 6 மாதம் கூட வச்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு இதில் ஒரு பிரச்சனையும் வராது. அதுவும் அருமையான திட உரம். சரி, எதை வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு பொருளை வச்சு தான் பண்ண போகிறோம். உங்கள் கிச்சனில் அது இருக்கும். கிச்சனில் இளவரசின்னு கூட அதை சொல்லலாம். இது இல்லாமல் எந்த பொருளும் கிடையாது. அப்படி என்ன பொருளாக இருக்கும் நீங்கள் யோசிக்கிறீங்க. அது என்னன்னா உங்களுக்கே தெரியும். எல்லாத்துலேயும் முன்னாடி முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி உட்காந்துருக்கும். அதுதான் அந்த இது. அது என்ன அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். எல்லா பொருளையும் இது இல்லாமல் நடக்காது. அப்படி என்ன இதில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், சார் எல்லாத்துலேயும் ஊற்றுறது எண்ணெய் தான், அப்போ எண்ணெயா அப்படின்னு கேட்கலாம். எண்ணெய் கிடையாது. எண்ணெயை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? அப்பளம் பொரிக்கலாம், பப்படம் பொரிக்கலாம். வேறு என்ன பண்ண முடியும்? எண்ணெயில் கிடையாது. வேறு என்ன அப்படின்னா, எண்ணெயில் போடுவோம்ல தாளிக்கிறதுக்கு, அதுதான். சார் கண்டுபிடிச்சிட்டேன், கடுகு உளுந்தம்பருப்பு. ஓகே, பாதி கண்டுபிடிச்சிட்டிங்க, இன்னும் பாதி இருக்கே. வேறு என்ன அப்படின்னா, ஆமாங்க, அந்த கருவேப்பிலை. அந்த கருவேப்பிலை தான் ஒரு சிறந்த உரமாக நம்ம இன்றைக்கி மேம்படுத்த போகிறோம். அந்த இரும்பு சத்து நிறைஞ்ச அந்த கருவேப்பிலையை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை வந்து உடம்புக்கு நல்லதுங்கிறனால அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை தாளிக்கிறதுக்கு பயன்படுத்து அப்படின்ட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயும் தாளித்து விட்டிங்கன்னா 1 2வது இங்கே எடுத்து சாப்பிடுவீங்க. உங்கள் உடம்புக்கு அது வந்து ஒரு இரும்பு சத்தை கொடுக்குங்கிறனால அது பண்ணியிருக்காங்க. அந்த கருவேப்பிலையை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். சரி சார், கருவேப்பிலைன்ட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். கருவேப்பிலை கடையில் வாங்கிட்டு வந்து அப்படியே அரைச்சி ஊற்றி நம்ம பண்ணிடலாமா அப்படின்னா, அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. அப்படி அரைச்சி ஊற்றி பண்ணால் திரவ உரமாயிரும். ஒரு நாள் 2 நாளுக்கு மேலே அது தாங்காது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, கருவேப்பிலையை காய வைக்கணும். சார், இந்த வெயிலில் கருவேப்பிலை மொட்டை மாடியில் போய் காய வச்சோம்னா ஒரே நாளில் காஞ்சி போயிடும் சார், நொறுங்கிரும் அப்படிங்கிறீங்க. வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது. காய வச்சோம்னா அதனுடைய சத்து போயிடும் அப்படின்னு இன்னொரு மெத்தட் இருக்குது சார். வானிலையில் சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துடலாமான்னு. வறுத்து எடுத்தால் அது குழம்பு பொடி ரசப்பொடி தான் பண்ண முடியும். இந்த உரம் தயாரிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா, இதை ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் ஒரு பேப்பரில் அது உதிர்த்து விட்டுருங்க. இன்றைக்கி அடிக்கிற வெயிலில் ஒரு நாள் 2 நாளில் அதை காஞ்சிரும். அதை காஞ்ச பின்னாடி நம்ம என்ன பண்ணலாம்னா உரம் தயாரிக்கலாம். என்ன எப்படி பண்ணலாம்னா, அதை வந்து மிக்சியில் போட்டு ஆட்டணும். ஆட்டி தூளாக்கி நம்ம இந்த உரத்தை தயாரிக்கலாம். இந்த உரத்தோடு நம்ம இன்னும் 2 வேறு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த கடுகு தான். இந்த கடுகுல வந்து உங்களுக்கு வந்து அந்த துளிர்கள் அதிகளவு வர்றதுக்குரிய சத்துப்பொருள் இருக்குது. அதே மாதிரி பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கிற சத்துப்பொருள் இருக்குது. அதெல்லாம் இதில் நாம் சேர்க்க போகிறோம். அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த வெந்தயம் வந்து வேருக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, அந்த வெயிலை தாங்கக்கூடிய சக்தியை தரக்கூடியது. அப்போ நமக்கு தேவையே அந்த செடிக்கே தேவையாக தான். குடை மாதிரி நம்ம வெயில போகும்போது ஒரு கொடையை பிடிச்சிட்டு போகிறோம், வெயில் தாக்கத்திலிருந்து நம்ம காப்பாற்றிக்கலையா? அப்படியே ரொம்ப வெயில் அடிக்கும்போது சில அந்த விளையாட்டு வீரர்கள் பார்த்துருப்பீங்க, தண்ணி எடுத்து மண்டையில் கப்பக்கு கப்பக்குன்னு ஊற்றிக்கிட்டு மண்டையை ஆட்டுறதை பார்த்துருக்கலாம். அதே மாதிரி இந்த வெந்தயம் வந்து நமக்கு அந்த மாதிரி ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால் நம்ம வெந்தயத்தை எடுத்துருக்கோம். இது ஒரு கெமிக்கல், அதாவது கெமிக்கல் கிடையாது, கிருமி நாசினி. வேரை அழுகாமல் காப்பாற்றக்கூடியது. ரெண்டாவது ஒரு வேருக்கு சக்தியை தரக்கூடியது, ஒரு குளிர்ச்சியை தந்து செடியை காப்பாற்றக்கூடியது. இவ்வளவு தூரம் உள்ள அந்த மூணையும் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மூணையும் வச்சு நம்ம செய்கிற அந்த திட உரம் ஒரு AK-47 மாறி நமக்கு எல்லா செடிகளுக்கும் பயன்படும். இந்த வெயிலை சுட்டு தள்ளுகின்ற அந்த உரமாக இருக்க போகுது. அதை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம்.
முதல்ல இந்த கடுகை எடுத்துக்கிறோம். பாருங்கள், கடுகு இருக்குது, அதில் கொஞ்சம் வெள்ளை உளுந்து கலந்துருக்கு, அதனால் பரவாயில்லை. இந்த கடுகு எடுத்துக்கிறோம். இந்த கடுகு வந்து எவ்வளோ சிறப்பானது உங்களுக்கு தெரியும். அடுத்தது பாருங்கள், வெந்தயத்தை எடுத்துக்கிறோம். இது உங்களுக்கு ஏற்கனவே சொன்னோம், குளிர்ச்சியை தரக்கூடியதுன்னு சொன்னோம். அடுத்து காய வைக்கப்பட்ட அந்த கருவேப்பிலை பாருங்கள். கருவேப்பிலை இயற்கையில் காய வச்சா தான் இப்படி இருக்கும். சவுண்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மூணையும் எடுத்துக்கிறோம். இந்த மூணையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். எப்படி அரைக்க போகிறோங்கிறத பாருங்கள். இங்கே இருப்பேன். எல்லாமே மிக்சியில் போட்டோம். அந்த ஜாரில் போட்டு இதை பாருங்கள். இந்த பாருங்கள், வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை கலந்த கலவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த சிறந்த உரமாக இருக்குது. இது எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பாருங்கள். இது செடிக்கு ஓரமாக இது மாதிரி பண்ணிக்குங்க. பண்ணிவிட்டு இதில் போட்டு மண்ணை தள்ளி விட்ருங்க.
தள்ளி விட்டு செடிக்கு இந்த தண்ணியை ஊற்றிடுங்க. இந்த செடிக்கு பாருங்கள், சின்ன செடியாக இருந்தால் பாதி போடுங்க, பெரிய செடியாக இருந்தால் ஒரு கரண்டி போடுங்க. போட்டு தண்ணி ஊற்றுங்க. இது முன்னாடி களைகள் ஏதாவது இருந்தாலும் எடுத்துருங்க.
Betiya.
பாருங்க, இது சுற்றி பெரிய செடியாக இருக்கிறனால இதை கொஞ்சம் நம்ம பண்ணுறோம். இது போடுறதுனால எறும்பு வராது, வேறு ஏதாவது புழுக்கள் இருந்தாலும் செத்து போயிடும். செடிக்கு மிகுந்த பாதுகாப்பை தரக்கூடியது இந்த இது. இதுக்கு ஒரு கரண்டியை நம்ம பயன்படுத்தலாம். இந்த பாருங்கள், ஒரு கரண்டி. அவ்வளோதாங்க. தண்ணியை ஊற்றுங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா செடிக்கும் ஊற்றுங்க, செடி நல்லா வளரும். இது பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.